எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today kumbakonam.
உலக அளவில் மிஷினரிகளை கும்பகோணத்திற்கு கொண்டு வந்து காலண்டர்கள் தயாரிப்பில் உச்சத்தை தொட்டு வரும் நாடறிந்த நாடார் பிரஸ் பற்றிய ஒரு சிறப்பு பார்வை.
காலண்டர்கள் தயாரிப்பில் நவீன எந்திரங்களுடன் கும்பகோணத்தில் முத்திரை பதிக்கும் நாடார் பிரஸ். காலண்டர்கள் என்றாலே அச்சடிக்க சிவகாசியை நோக்கி படையெடுத்த காலம் போய் இன்று சிவகாசியையே கும்பகோணத்திற்கு கொண்டு வந்த பெருமை கும்பகோணம் நாடார் பிரஸ் நிறுவனத்தையே சேரும். சிவகாசி பட்டாசுக்கு மட்டுமல்ல, காலண்டர்கள் தயாரிப்பிற்கும் பிரசித்தி பெற்றது. வெளிநாட்டு மிஷினரிகளை கொண்டு சிவகாசியில் காலண்டர்கள் விரைவாக தயாரித்து தமிழகம் முழுவதும் அனுப்புவார்கள். சிவகாசியை போல் ஜப்பானிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் எந்திரங்களை வரவழைத்த கும்பகோணம் நாடார் பிரஸ் நிறுவனத்தினர் தற்போது காலண்டர்கள் தயாரிப்பில் முத்திரை பதித்து வருகின்றனர். இவர்களும் தமிழகம் முழுவதும் காலண்டர்களை தயாரித்து அனுப்பி வந்த வண்ணம் உள்ளனர். காலண்டர்கள் மட்டுமின்றி டைரிகளும் இன்னும் அலுவலகங்களுக்கு தேவையான பல்வேறு வகையான வடிவங்களில் அச்சடிக்கும் பணிகள் இரவு பகலாக விறுவிறுப்பாக தற்போது நடைபெற்று வருகிறது. நாடார் பிரஸ் நிறுவனத்தின் உரிமையாளர்களில் ஒருவரான மாரியப்பன் அவர்கள் கூறுகையில் என்னென்ன வகையான காலண்டர்கள் தயாரிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்தார்.
கும்பகோணத்தில் நாடார் ப்ரெஸ்ஸுன்னு சொல்லி மூணாவது தலைமுறையாக நாங்கள் நடத்திகிட்டு இருக்கோம் ப்ரெஸ்ஸு. இதில் வந்து தினசரி calendar, monthly calendar, ஸ்கூ school diaries, bank diaries, table calendars மற்றும் புதுவிதமான மெட்ஃபிலிம் காலண்டர்ஸும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெளியூர்லேருந்தும் ஆர்டர் வருது, உள் உள்ளூர்லேயும் நிறைய பேர் போடுறாங்க. மூணு மாதமாக காலண்டர் வேலைகள் விரைவாகவும் வேகமாகவும் நடந்துகிட்ருக்கு. அரசாங்க விடுமுறை நாட்கள் வந்ததுலேருந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை நடந்து டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஸ்டமர் டெலிவரி கொடுக்க ஆரம்பித்து டெலிவரி கொடுத்துட்டு கஸ்டமர் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து எங்கள்கிட்ட துய புதிய தொழில்நுட்பத்தோட மெட்ஃபிலிமில் காலண்டர்னு ஒன்று கோல்டு ஃபினிஷிங்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது நல்லா போயிட்டுருக்கு. காலண்டர் பெரிய சைஸ், சின்ன சைஸு, டேபிள் காலண்டர்ஸு, டைரிஸு, அதுவே கார்பரேட் கம்பெனிக்கும் பிரிண்ட் பண்ணுறோம். பேங்க்கு, ஃபண்ட் ஆஃபீஸு, ஸ்கூல்ஸு, காலேஜஸு எல்லாத்துலேயுமே வராங்க. மற்ற ஒர்க்குகளும் ஃபுல்லாக ஏ டு இசட் பிரிண்டிங் ஒர்க்கில் இன்விடேஷன், புக் ஒர்க்கு, மலர்கள், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, கா பேக்கிங் மெட்டீரியல்ஸு, அனைத்து வேலைகளும் சிறந்த முறையில் செஞ்சுருக்கோம். எல்லாம் ஃபாரின் தொழில்நுட்பத்தோடு உள்ள மிஷினரிஸாக இப்போ உள்ள அட்வான்ஸு என்ன மெட்டீரியல் மிஷினரிஸ் இருக்கோ அதை இறக்குமதி பண்ணி அதில் இங்கே உள்ள ஆட்களை வச்சு ட்ரைனிங் கொடுத்து, அங்கேருந்து ஆட்களை வர வச்சு ட்ரைனிங் கொடுத்து வேலை நடந்துட்டு இருக்கு. காலண்டர் ஒர்க்குக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஆட்களையும் அதிகப்படுத்தி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க காலண்டர் ஒர்க்குக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக செய்கிறவங்க அவங்கள வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒர்க்கு ஃபுல்லாகவே மூணு மாதமாக ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
எந்தெந்த ஊர்லேருந்து சார் ஆர்டர் வந்துருக்கு?
ஆர்டர் வந்து இந்த ஒருங்கிணைந்து தஞ்சை மாவட்டத்துலேருந்து ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. சில பேர் சென்னை, இதே மாதிரி சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, இங்கேருந்தாலும் எங்களுக்கு அரியலூர் மாவட்டம், இங்கேருந்தும் உங்களுக்கு ஆர்டர்கள் வருது. கோயில்கள், ஃபண்ட் ஆஃபீஸு, காலேஜஸு எல்லாருமே கொடுக்குறாங்க. எங்கள்கிட்ட எல்லா மிஷினரிஸும் இருக்கிறதுனால வெளியூரில் பிடிபி கஸ்டமர்னு சொல்லுவோம். வெளியூர்லேருந்து உள்ளவங்களாம் கம்ப்யூட்டர் சென்டர் மட்டும் வச்சுக்குவாங்க. ஆர்டர் எடுத்து எங்கள்கிட்ட பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு போய் அவங்க ஒரு மார்ஜின் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சிறப்பான முறையில் தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால அவங்களும் எங்களை கன்வியூ பண்ணி ஆர்டர் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக ஆர்டர் மூவ்மெண்ட் போயிட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு சிறப்பான ஆண்டாக, எல்லோருக்கும் மகிழ்வான ஆண்டாக இருக்க இறைவனுடைய வேண்டி.
காலண்டர்கள் தயாரிப்பில் நவீனத்தை புகுத்தி புது வடிவங்களில் சுவாமி, அம்மன், இயற்கை காட்சிகள், சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் புகைப்படத்துடன் தயாரிப்பது என காலண்டர்கள் தயாரிப்பில் தற்போது நடைபெற்று வரும் பணிகள் குறித்து நாடார் பிரஸ் நிறுவனத்தின் உரிமையாளர்களில் ஒருவனான காளிதாஸ் அவர்கள் நம்மிடம் தெரிவிக்கையில், வங்கிகள், சிட்பண்ட்ஸ் உள்ளிட்ட பெரிய நிறுவனங்களுக்கும் இவர்களிடம் ஆர்டர்கள் கொடுத்துள்ளதாகவும் தற்போது பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாகவும் யார் எவ்வளவு காலண்டர்கள் கேட்டாலும் டைரிகள் கேட்டாலும் உடனடியாக குறிப்பிட்ட நேரத்தில் அச்சடித்துக் கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
நாடார் பிரஸின் நவீன இயந்திரங்களின் பணிகளை பார்க்கிறோம்.
நான் வச்சுட்டு தான் இருக்காரு.
இந்த மாதிரி யூவி ரோபோட்டிக் இதில் சிறப்பாக இருக்க வேண்டும் வேண்டுகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய காலண்டர்கள், புது வருட காலண்டர்கள், மந்த்லி காலண்டர்கள், தினசரி காலண்டர்கள், பட காலண்டர்கள், டைரிகள், டேபிள் காலண்டர்கள் அனைத்தும் எங்களுக்கு மூணு மாதம் காலமாக வேலையாகி கொண்டிருக்கிறது. கவர்மெண்டுடைய அரசு விடுமுறை நாட்கள் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் காலண்டர்கள் தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். ரா மெட்டீரியல் கூட போன வருஷம் போட்ட அதே ரேட்டுக்கே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யறதுனால வெளியூர்லேருந்து நூறு பேர் கிட்டத்தட்ட வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸுக்கு அதே மாதிரி மிஷினரிஸ்லாம் ஃபுல்லாக இறக்கியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ டைரி, காலண்டர்கள், பட காலண்டர்கள், டேபிள் காலண்டர்கள், கஸ்டமைஸ் காலண்டர்களும் பண்ணுறோம். டை கட்டிங் உள்ள காலண்டர் பண்ணுறோம். லேட்டஸ்ட் யூவி டெக்னாலஜியில் யூவி லேசர் பிரிண்டிங்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கோல்டு ஃபைலிங்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு கஸ்டமைஸுக்கு நூறு காலண்டர், இரநூறு காலண்டர், ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், லட்சம் எவ்வளோ இருந்தாலும் பண்ணி கொடுத்துருக்கோம். கார்பரேட் கம்பெனிக்கெலாம் ஃபுல்லாக ஆர்டர் எடுத்து தாமதம் இல்லாமல் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எல்லாமே எக்ஸ்போர்ட் பேப்பர் தான் இறக்கி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லபடியாக சுகமாக போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருமே நல்லபடியாக புத்தாண்டை வரவேற்போம். அதோட எல்லாருடைய சிறப்போட நல்லபடியாக பிஸ்னஸும் நல்லபடியாக வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான முன்னோடியாக நம்மளிருந்து எல்லாருடைய இதுக்கும் செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறத வாழ்த்தோட சொல்லிக்கிறோம்.